வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக எள்ளு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது, விரிசலும் வராது, ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஈரம் பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
என்ன வீட்டுக்குள்ள வருதா?
ஸோ வாங்க இந்த அருமையான எள்ளு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து வறுத்த எள்ளு சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கினாலும் நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை வேணால், வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோர்ஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ எந்த கப்பில் நம்ம எல்லாமே மெஷரிங் பண்ணோமோ அதே கப்பில் சும்மா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ அதே கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சுத்தமான வெல்லமாக இருந்துச்சுன்னா இந்த ப்ராசஸ் தேவையில்லை. நம்ம வந்து மிக்சியில் எள்ளும் வேர்க்கடலையும் சேர்க்கும் போதே நம்ம தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நான் வடிகட்டுற வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இப்போ நம்ம வெல்லத்தை வடிகட்டி தேங்காவையும் வதக்கிட்டு அந்த வெல்லத்தை போட்டு பரட்டிட்டு நம்ம அந்த எள்ளு பூரணத்தை வந்து போட்டு நல்லா வதக்க போகிறோம். இப்போ இது கரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மேல் மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. நான் இன்றைக்கி வந்து கடையில் விற்கிற கொழுக்கட்டை மாவு தான் வாங்கியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் இதை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கைவிடாமல் கிளறிக்கலாம். இந்த மாதிரி மாவு ஒன்று சேர்ந்து வரும்போது அடுப்பு நல்லா குறைச்சிக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும். இந்த சூட்லேயே எல்லா மாவையும் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதை அப்படியே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி செய்யும்போது அடுத்த நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வதக்காமல் செய்யும்போது சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். நல்லா செவந்து வர்ற அளவுக்கு தேங்காயை வறுத்துக்கிட்டோம்னா கெட்டு போகாது. இப்போ தேங்காய் நல்லா வதக்கியாச்சு. நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசலை அதில் சேர்த்துக்கலாம். வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கெட்டியாக வரணும். அதனால தான் ஆரம்பத்தில் தண்ணி வந்து நம்ம கம்மியாகவே ஊற்றிட்டோம்னா சீக்கிரமாகவே கெட்டியாயிரும்.
இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்க இந்த எள்ளு வேர்க்கடலையை இதோட சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன் இனிப்பு. ஏன்னா வேர்க்கடலையுமே லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு எள்ளு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. ஆறுனா நல்லா கெட்டியாக வந்துடும். இறக்கி வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து வேக வச்ச மாவையும் நல்லா கை கொடுத்து அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு நல்லா அப்படியே பக்குவமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எள்ளு பூரணம் செஞ்சோம் இல்லையா, அதையுமே வந்து நல்லா வேணுங்கிற அளவுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இதை தொட்டுட்டு அதை தொட்டுனா கலர் வந்து மாறி போயிடும். அதனால் முன்னாடியே எந்த சைஸுக்கு வேணுமோ ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து வாழை இலை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாழை இலையில் நெய் இல்லை நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எதுனாலும் நீங்கள் தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த மாவு வந்து சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் வந்து தட்டிக்கலாம். கையில் வந்து எண்ணெய் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த இலை சைஸுக்கு நம்ம தட்டிக்கலாம். நம்ம எக்ஸஸாக இருந்துச்சுனாலும் நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ தூரம் மெல்லிசாக தட்ட முடியுமோ இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பூரணத்தை இதுக்கு நடுவில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இந்த இலையை வந்து நம்ம அப்படியே மூடிடலாம். மூடிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள மாவை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். இல்லை ஒரு கத்திரி கூட வச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி விட்டுட்டு இந்த எட்ஜஸ் வந்து கரெக்டாக இப்படி அமுக்கி விட்டோம்னா நல்லா செட் ஆயிரும் அப்படியே. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பூரண கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம வேக வைக்கும்போது ஒன்றோட ஒன்று வைக்கும்போது ஒட்டாது, கொழுக்கட்டையும் விரிசல் வராது, நல்லா பக்குவமாக இருக்கும். அதே சமயம் வாழை இலையில வச்சு செய்யும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவதாக செஞ்சுருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள மாவை கத்திரி வச்சு நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக வரும். நான் வந்து இன்றைக்கி சின்ன சின்ன இலையாக கட் பண்ணியிருக்கேன். இதை விட நீங்கள் பெருசாகவும் இலை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது பிகைனர்ஸாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும், வெடிப்பும் வராது, சூப்பராக இருக்கும். இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம அவிக்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, விரிசலும் வராது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு செஞ்சு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஆவி வருது. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பூரண கொழுக்கட்டையை அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். ஏற்கனவே அது வெந்த மாவு தான், அதனால் இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு. இது வந்து உடனே எடுக்க வேணாம், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை, எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிடையில எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்படியே வச்சோம்னாலும் ஈரம் படாது, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இன்றைக்கி சொல்லியிருக்க அந்த பூரணத்தோட அளவு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வெறும் வாயிலே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் அந்த பூரணம் வந்து கெட்டு போகாது. நமக்கு எப்பப்போ தேவையோ அந்த சமயத்துக்கு நம்ம கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரியே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.